வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பதிவு. நிறைய பேர் நம்ம வந்து ஒரு பொருள் ஒரு விளம்பரப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு மோதிரம் இல்லை ஒரு ராசியான பொருள், இதை போட்டால் ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த பொருளை என்ன பண்ணுவோம்னா நம்ம வாங்குவோம். அதுக்கு ரெண்டு விஷயத்தை முன்னிலைப்படுத்தினா தான் அந்த பொருள் விற்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். என்ன அது அப்படின்னா, ஒரு பதிவு பார்த்தேன். அதில் வந்து ஒரு க்ரீன் கலர் ரிங்கு வந்து போட்ட மாதிரி ஜெயலலிதா அம்மா, அப்புறம் வந்து பெரிய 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 மனிதர்கள், அதாவது என்ன சொல்கிறது, பதவியிலையும் சரி புகழ்லையும் சரி எல்லாத்துலேயுமே பெரிய ஆளுக, அவங்களுடைய படங்கள் எல்லாம் வந்து மெயினாக போட்டு அந்த ரிங்கு போட்டால் வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கோட ரேட்டு வந்து போட்டிருந்தாங்க. இங்கே நான் கொஞ்சம் யோசிக்கும்போது, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது முதல்ல வந்து பிரபலமானவங்க ரொம்ப பணக்காரங்களை கொண்டு போய் நிற்க வச்சாதான் ஒரு பொருள் சேரும். அது வேற, அது ஒரு விளம்பரம். அதை பார்த்துட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த பொருளுக்கு என்ன விளம்பரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத விட அந்த பொருளை யார் வந்து நின்று அதை நம்ம கிட்ட காமிக்கிறாங்க, அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்போ அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுவாங்க இல்லையா? அதானே விஷயம். ஆனால் இங்கே எல்லாருமே பணத்தை சார்ந்து தான் எந்த ஒரு பொருள், இறை சம்பந்தமான பொருளாக இருக்கட்டும், ராசி சம்பந்தமான பொருளாக இருக்கட்டும், ஒன்றை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி பண்ணுறாங்க, பணம் சார்ந்து பண்ணும்போது தான் மக்கள் வந்து ஈஸியாக ஏமாந்துடுறாங்க. ஏன் இந்த பதிவு அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்து அனுப்பியிருந்தது கேரளாவிலேருந்து ஒரு பொண்ணு. என்ன அனுப்பியிருந்தது அப்படின்னா, கேரளாவில் அங்கே அவங்க ஊர்லேயே தான் ஏமாந்துருக்காங்க. கேரளாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட பெரிய மனிதர்களை வா காமிச்சு ஒரு பொருள் ரொம்ப கடன் பிரச்சனையில் ரொம்ப சிக்கலில் இருக்கும்போது இந்த பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்தினால் எந்த ஒரு பிரச்சனையும் நொடியில் மறையும் அப்படின்னு சொல்லி அவங்களோட விளம்பரத்தை பார்த்து இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பொருளை வந்து ரொம்ப அதிகமான விலை கொடுத்து அவங்க வாங்கி வீட்டில் வச்சுருக்காங்க. ஆனால் இன்று வரைக்கும் மாறுதல் இல்லை. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காலங்கள் ஆகிட்டு இருக்கும்போது கூட மாற்றங்கள் இல்லை. சரியா? இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, எந்த ஒரு பொருளுமே வீட்டுக்கு நிம்மதி கொடுக்குதா, மனிதர்களுக்கு நிம்மதி கொடுக்குதா, அங்கே வாழக்கூடிய நபர்கள் ஆரோக்கியமாக இருக்குமா, அதற்கு அது பயன்படுதா அப்படிங்கிறத நம்மளும் பார்க்கறது இல்லை. அதெல்லாம் அதை முதல்ல நம்ம தான் புரிஞ்சுக்கணும்.
எத்தனை பேர் பார்க்குறீங்க? இது இது உபயோகப்படுத்தினா நிம்மதியாக இருப்போமா? நமக்கு நல்ல எண்ணங்கள் வருமா? நல்ல செயல்கள் வருமா? இல்லை, யாருமே அதை பந் அதை பற்றி நம்ம என்ன பண்ண மாட்டோம், சிந்திக்கவே மாட்டோம். நம்மளுக்கு தேவை ஒரு சோப்பு விளம்பரமாக இருந்தாலும் சரி, ஒரு முகத்துக்கு அடிக்கிற பவுட்ரு விளம்பரமாக இருந்தாலும் சரி, அதில் எந்த பிரபலம் வர்றாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த தங்க நகை பற்றின விளம்பரங்கள்லாம் வந்து வந்தது. அதில் வந்து நிறைய சீட்டு பணம்லாம் போட்டு ஏமாந்த செய்திகளெல்லாம் வந்து பார்க்குறோம். நம்ம பார்க்கக்கூடியது அந்த பொருள் தரமா, அது சின்ன கடையோ பெரிய கடையோ, அது நமக்கு உபயோகப்படுதா, அதில் தரம் இருக்கா? அப்படி கிடையாது. போனதும் ஒரு கண்ணாடி கேட்டை திறக்கணும், அந்த கேட்டுக்குள்ளே போனால் பன்னீர் தெளிக்கணும், ஒரு காஃபியோ ஒரு ஸ்வீட்டோ கொடுக்கணும், ஒரு பெரிய டேபிள் போடணும், ஏசியில் உங்களை உட்கார வைக்கணும். இதைத்தான் நம்ம தரமாக பார்க்குறோமே தவிர, அப்போ அந்த தரம் ஏமாற்றத்தான் படும். அந்த கண்ணாடிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த தரம் பெருசாக தெரியும். அந்த கண்ணாடியை விட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்த பிறகு என்ன செய்யும், மறுபடியும் நம்மளோட நிலைமை நம்மளை தொத்திக்கிறோம் இல்லையா? அப்போது இந்த ஒரு விஷயம் என்னன்னா, மக்களாக நம்ம இருக்கிறவங்க சிந்திக்கணும். நமக்கான ஒரு பொருள் நமக்கு நிம்மதி கொடுக்குதா, நமக்கு ஆரோக்கியம் கொடுக்குதா, நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு பயன்படுதா, இதை மட்டும் நம்ம சிந்திச்சு எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அது நல்லதாக தான் இருக்கும். அதை இல்லாமல் நமக்கு உடனடியாக பணம் வரணும், உடனே வந்து மாயாஜாலம் நடக்கணும், நம்ம பணக்கார ஆகணும், நம்மளுடைய எதிர்பார்ப்பை பொருளாதார ரீதியாகவோ இல்லை ஆசை எதிர்பார்ப்பு தேடல் ரீதியாகவோ நம்ம பயன்படுத்தி எந்த ஒரு பொருளை நம்ம வாங்கினாலுமே அது எங்கே கொண்டு போய் நிப்பாட்டும், நஷ்டத்தில் தான் கொண்டு போய் நிப்பாட்டும். நிறைய ஏமாற்றமான செய்திகள் வந்துக்கிட்டே இருந்தாலும் மீண்டும் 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 போய் ஏமாந்துட்டே தான் இருக்காங்க மக்கள். இப்போது சமீபத்தில் மனிதருடைய கறியை வந்து ஒரு சாமியார் பயன்படுத்தின ஒரு செய்தி போச்சு, அவங்களையும் நம்பி போயிருக்காங்க. அதை தாண்டி கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண், தமிழ்நாட்டு பெண்ணு தான் கேரளா சாமியார், அவங்கள போய் நம்பி போய் அவங்கள கொலை செஞ்சு அதுக்கப்புறம் அவங்க வீட்டாளுக கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்ச செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல் நிறைய பொருட்கள், ஒரு பெரிய மனிதனுடைய விளம்பரத்தை பார்த்துட்டு நம்ம போய் வாங்கின பொருட்கள் சேதாரமாக இருக்குது, ரொம்ப டேமேஜாக இருக்குது, அதில் உண்மை தன்மை இல்லை அப்படிங்கிறத ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம அவங்கள குற்றம் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நம்மளை வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் நம்மளை குழப்பப்படுத்தி அவங்களுடைய செயல்களுக்கு பயன்படுத்திக்கிறதுக்கு அவங்க கரெக்டாக இருப்பாங்க. நம்ம தெளிவாக இருக்கணும், மக்கள் தெளிவாக இருக்கணும். எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம்? ஒரு பொருளை வாங்கினா கூட அது எதுக்கு பயன்படுது? நமக்கு நல்ல வைப்ரேஷன் கொடுக்குது ஒரு பொருள், சரி, அது தெரியும் நமக்கு, நம் முன்னோர் வழியிலிருந்து தெரியும், நம்ம பாரம்பரியமாக அந்த பொருள் பயன்படுத்துகிறாங்க தெரியும், அதை பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு பெரியாள் வந்து ஏதோ ஒரு பொருளை காமித்து எவ்வளோ விலை அப்படின்னு சொன்னால் கூட அப்போ உடனே அதை வச்சா மாற்றம் ஆயிரும்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அதுதான் தவறு, அங்கே தான் தவறு இருக்கு. மற்றவர்களை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் எப்போவுமே கொஞ்சம் சிந்தனையை கொஞ்சம் விரிவுபடுத்தி பாருங்கள். நமக்கு கடன் பிரச்சனை தான், காசு பிரச்சனை தான், நமக்கு வந்து நிறைய வசதியாக வாழணும், மற்றவங்களை போல் பெருசாக வாழணும்னுலாம் ஆசை இருக்கலாம். ஆனால் அந்த ஆசையை பயன்படுத்தி உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏமாற்றத்தில் போய் நீங்கள் டக்குன்னு விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. என் கண்ணில் வந்து அந்த வாட்ஸ்அப் செய்தி பட்டதுமே உங்களோட நான் இதை பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதனால் பகிர்ந்துக்கிட்டேன். எப்போவுமே இறைவன் வகுத்த வழிதான் நடக்கும், இறைவன் வகுத்த விதிதான் நடக்கும். விதியை வெல்வதற்கு தர்மம் தானங்கள் மட்டும்தான் வழியே தவிர சும்மா மாயாஜாலமாக நாம் எதிர்பார்த்து செய்யக்கூடிய எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை உங்கள் முன்னாடி வச்சு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.